பிறந்து சிறந்த மொழிகளிலேயே சிறந்தே பிறந்த மொழியாகிய என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி, மேலும் இக்காணொளி மூலம் என் நாவின் வரிகளை கேட்டு நயமுடன் செவிசாய்த்துக் கொண்டிருக்கும் அறிவுச் சுடர்கள் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் வணக்கத்தை கூறிக்கொண்டு, தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை என்கின்ற பாரதிதாசரின் வரிகளுக்கு வித்திட்ட மாமனிதர், எம் மண்ணில் ஊற்றெடுத்த அறிவுச் சுடர், மறைந்தும் நம் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டு மாசற்ற மாணிக்கமாய் திகழும் தியாகச் சுடர் திருமிகு மங்கலங்கிழார் ஐயா அவர்களின் புகழை கவிஞர் பெருமாக்கள் வரையறுத்ததை அவர் பிறந்த மண்ணான புனித மங்கலமாம் புளியமங்கல ஊராட்சியில் உருவெடுத்த இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் நாவினால் உரக்கச் சொல்கிறேன், கேளுங்கள். தமிழ் மாமணி பேராசிரியர் வித்வான் மூசி கேசவன் அவர்கள் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்களை பற்றி கூறியதை பார்ப்போம். கதர் சால்வை போர்த்திய எளிய கோலமும் என் நேரமும் எங்கு சென்று செயலாற்ற வேண்டும் என்கின்ற இடையறாத பரபரப்புள்ளமும் ஒருங்கே வாய்ந்த பெருமதிப்பிற்குரிய மங்கலங்கிழார் ஐயா அவர்களே என் மனக்கண் முன் என்று முழவுகிறார். சிலம்பு செல்வன் மதிப்பிற்குரிய ம.பொ.சி ஐயா அவர்கள் எல்லை போராட்டத்தின் தளபதி என்றால் அதற்கான தளவாடங்களையும் வீரர்களையும் அமைத்து தந்த தாய் மதிப்பிற்குரிய மங்கலங்கிழார் ஐயா அவர்களாவார். ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்றவாறு தமிழ் செல்வர்களாக எல்லை தமிழர்களை ஈன்ற வயிறு மங்கலங்கிழாரினுடைய தனி பெரும் தொண்டேயாகும். இந்திய ஒருமைப்பாட்டுள்ளமும் அதே நேரத்தில் தமிழ் மொழி பற்றின் வாயிலாக தாய்நாட்டு பற்றுள்ளமும் வளர்த்து வழிகாட்டுவதில் மங்கலங்கிழார் தமிழருக்கும் பிற நாட்டு மக்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். இது மட்டுமல்லாது கவி பேரரசு திரு கு மு கணேசன் அவர்கள் பாரதியாரின் கனவை நனவாக்கி காட்டிய மங்கலங்கிழார் என்று நம் பெருமகனாரை பற்றி கூறியதை பார்ப்போம். நிலை பெற்ற உலக நூல்களில் தமிழ் மொழியில் கருவூலமாய் தமிழர் செல்வமாய் அமைந்த திருக்குறள் நூலை கசடற விளக்கத்தோடு கற்று அஞ்சா நெஞ்சினராய் வாழ்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி முதன் முதலில் எதிர்கப்பல் விட்ட வீரத்தியாக பெருமகனார் கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரனாரிடம் சிறந்த மாணவராக விளங்கி திருக்குறள் நூலை கற்று தேர்ந்தவர் மங்கலங்கிழார் ஐயா அவர்களாவார். மங்கலங்கிழார் குறள் நெறியை கற்றதோடு குறள் நெறியோடு வாழ்ந்து காட்டி பட்டி தொட்டி எங்கும் குறள் நெறியை பரப்பிய குறள் நெறியாளரும் ஆவார். அப்புனித பெருமகனார் தன் குறள் ஆசிரியரான வ உ சிதம்பரனாரின் ஒன்றிய நண்பருடன் இணைந்து விடுதலை கீதம் பாடி துயில் கிடந்த தமிழரை எழுப்பிய தேசிக மகாகவியுமான பாரதியாரின் கனவை நனவாக்கி காட்ட செயல்முறையில் தமிழ் பணியாற்றிய செயல் மறவரும் ஆவார். மங்கலங்கிழார் தமிழர்கள் உற்று நிற்கும் இழிநிலை மாற, துன்பமும் குறைகளும் விலக, தமிழின மக்கள் சமுதாயத்தில் சான்றோராய் விளங்க தமிழ்மொழி உயர்வு பெற்று உலகமெல்லாம் பரவ கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்கின்ற திருவள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப அஞ்சா நெஞ்சினராய் விளங்கி அறநூல்களை கசடற கற்று பாரதி எண்ணிய நாடு போல் காண வேண்டும் என்று கனவு கண்டு அதை மெய்ப்பித்து காட்ட வேண்டி சொல்லோடு நிற்காமல் செயல்படுத்தவும் முனைந்தார். கல்வியை பரப்பினால்தான் கல்லாமையும் அறியாமையும் ஒருங்கே ஒழியும். ஒவ்வொருவரும் கல்வி கற்பது தன் கடமை என கொள்ள வேண்டும். கல்வியின்றி அறிவில்லை, தருமம் தலையெடுக்காது. நாட்டுப்பற்றும் கடவுள் பற்றும் கலையும் நாகரிகமும் குடியாட்சியும் அனைத்தும் ஓங்காமல் மக்கும் என்கின்ற உண்மையை அறிந்தவர் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள். ஒரு அரசு செய்ய வேண்டிய இந்த நற்செயல்களை தாமே நடமாடும் பல்கலைக்கழகமாக விளங்கி தன் குரலாசிரியரான வ உ சிதம்பரனாரிட சிதம்பரனாரின் கம்பீரத்தை கடைபிடித்து தன் ஆசிரியரான திரு சேஷாசல ஐயரின் சீரிய சொல்லை தலைமேல் தாங்கி பாரதி வழி நின்று எதற்கும் அஞ்சாது தமிழ் பணியாற்றி வெற்றி கண்டார். ஒரு நாட்டிலுள்ள ஏழைகள் ஏழை மக்களுக்கு எழுத்தறிவித்தல் நம் முன்னோர் கூறியவற்றுளெல்லாம் மேலான அறம் என்ற உண்மையை அறிந்த பாரதியார் இன்னருங்கனி சோலைகள் செய்தல், இனிய நீர்தன் சுனைகள் இயற்றல், அன்னச் சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விலகி ஒளிர நிறுத்தல், அன்னை யாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று கவிதை பாடி சென்றார் பாரதியார். ஆனாலும் பல ஆண்டுகளுக்கு முன்னரே தலை சிறந்த வள்ளல்களான பாரி, பேகன் போன்றவரையும் சேரன், சோழன் ஆகியவர்களைப் பற்றியும் அன்னசாலைகள், சத்திரங்கள், நீர்ப்பந்தல்கள் வைத்து நடத்திய அடியார்களை பற்றியும் நாம் அறிந்துள்ளோம். ஆயினும் கல்வி இன்றி ஏதும் நன்முறையில் நடைபெறா. அத்தகைய கல்வி தரும் பள்ளிகளை அமைத்தலை தலை சிறந்த அறம் என்று எண்ணிய மங்கலங்கிழார் தன் தாய்மொழியான தமிழை மறந்து கல்வியற்ற கிராமங்களில் கல்வி நலன் காண வேண்டி பசி நோக்காது கண் துஞ்சாது அல்லும் பகலும் நடந்தே சென்று கிராமங்களில் அறநெறி தமிழ்ச் சங்கங்கள் அமைத்து கைமாறு கருதாது கல்வி கற்காத மக்களுக்கு எழுத்தறிவித்து அறிவை புகட்டி வந்தார். மேலும் நாம் தமிழரென கொண்டிங்கு இங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்வீர், தேமதுரத் தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று உலக கவிஞர் மன உருக வேண்டியதற்கிசைய மங்கலங்கிழார் தமிழகத்தின் வடவெல்லை பகுதியில் பிறப்பால் தமிழராய் மொழியால் ஆந்திரராய் வாழ்ந்து மன துயருடன் தெலுங்கு மொழி கற்று வந்த பகுதிகளில் சென்று சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே என்றும் இன்றமை வருத்தம் இன்னல்கள் மாய்க நன்மை வந்தெய்துக தீதெல்லாம் நலிக என்றும் பாடிய பாரதியாரின் கொள்கையை மனதில் கொண்டு துயில் கிடந்த தமிழரை வீறு கொண்டு எழுடா தமிழா என்றும் கூறி தன்மானமுள்ள தமிழர்களாக மாற்றி வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ள நகர்கள் நகர்கள் தோறும் பல பல பள்ளி, தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கிரையாக மடுத்தல் என்று கூற்றுக்கு ஏற்ப ஊர்கள் தோறும் அறநெறி தமிழ்ச் சங்கங்களோடு ஆரம்ப பள்ளியும் தமிழ் ஆசிரிய பயிற்சிக்கான பள்ளியும் தன் தனி முயற்சியால் நிறுவி முதியோர்களுக்கும் இளையோர்களுக்கும் தமிழ் பற்றின அறிவை ஊட்டிய பல புலவர்களையும் பட்டதாரிகளையும் ஆசிரியர்களையும் ஆயிரக்கணக்கான கல்வியாளர்களையும் உருவாக்கிய கொடையாளர் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள் ஆவார். மங்கலங்கிழார் இல்லை என்றால் திருவள்ளூருக்கு வடக்கே தமிழ் இருந்திருக்காது. மங்கலங்கிழார் இதோடு நில்லாமல் தமிழ் மொழி வழங்கும் தென்னெல்லை தெய்வ திருநாடு என்று எண்ணியதுடன் ஆன்றோர் வாழ்ந்த தமிழ்நாடு வடவெல்லையாக பல மறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற திருமால் வட சொற்கும் தென் சொற்கும் அரணாயமைந்த வடவேங்கட மலையில் அமர்ந்து அரு அருந்தமிழை காக்கின்றான், அதை மீட்க வேண்டும் என்று உழைத்தவர். அஞ்சா நெஞ்சினராய் வாழ்ந்து விளங்கியவரும் நம் மங்கலங்கிழார் ஐயா அவர்கள். அப்பெரியார் வாழ்ந்து காட்டிய அடிச்சுவட்டில் நாமும் அவர் புகழ் போற்றி நன்றி மறவாமல் வாழ வேண்டும் என கூறிக்கொண்டு, வடவெல்லை மீட்பு தந்தையே, உம்மை பற்றி பேச இச்சிறுமையாளுக்கு கிடைத்தது ஒரு வாய்ப்பு அல்ல ஐயனே, இது ஓர் வரம். முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை என்றுமே வெல்லாது எனச் சொல்லி முயன்று கற்போம் கல்வியை, பறைசாற்றுவோம் தமிழையும் தமிழ் வளர்த்த வள்ளல் பெருமான் பெருமதிப்பிற்குரிய மங்கலங்கிழார் ஐயா அவர்களின் புகழையும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.